நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ஷெபாஸ் ஷெரீப் முன்னிலையில் மோடி செய்த பெரிய சம்பவம். ஷாங்காய் மாநாட்டில் பரபரப்பான தருணம். சீனாவில் உள்ள தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு நேற்று துவங்கியது. இன்று இரண்டாவது நாள் மாநாடு நடந்தது. மாநாட்டில் பிரதமர் மோடி பேசினார். அப்போது பெஹல்காம் தாக்குதல் சம்பவம் பற்றி பேசிய மோடி பாகிஸ்தானின் முகத்திரையை கிழித்தார். மாநாட்டில் மோடி பேசியதாவது: ஒவ்வொரு நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பு, அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை மிகவும் முக்கியமானது. பயங்கரவாதம், பிரிவினைவாதம் ஒவ்வொரு நாட்டின் பாதையில் வரும் மிகப்பெரிய சவால்களாகும். பயங்கரவாதம் என்பது ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் மிக மோசமான ஒரு சவால். அதனால்தான் பயங்கரவாதத்துக்கு எதிரான போரில் உலக நாடுகள் ஒன்றுபட வேண்டும் என மீண்டும் மீண்டும் இந்தியா வலியுறுத்துகிறது. பயங்கரவாத விஷயத்தில் இரட்டை நிலைப்பாட்டை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாம் தெளிவாகவும் ஒரே குரலிலும் கூற வேண்டும். அதுதான் பயங்கரவாத ஒழிப்பு போரில் மிகவும் இன்றியமையாதது. பயங்கரவாதம் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அதை நாம் உறுதியாக எதிர்க்க வேண்டும். மனித இனத்துக்கு அமைதியான உலகை உருவாக்கி தருவது தலைவர்களாகிய நம்முடைய முக்கிய கடமை. இந்தியா கடந்த நாற்பது ஆண்டுகளாக பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டு வருகிறது. பல தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை பயங்கரவாதத்துக்கு பலி கொடுத்துள்ளனர். சமீபத்தில் காஷ்மீரில் பெஹல்காமில் மிகவும் கொடூரமான பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. நெருக்கடியான இந்த தருணத்தின் போது இந்தியாவுடன் துணை நின்ற நட்பு நாடுகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது இந்தியாவின் ஆன்மாவின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மட்டுமல்ல, ஆனால் மனிதநேயத்தில் நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு நாட்டுக்கும் விடுக்கப்படும் வெளிப்படையான சவால். குடிமக்களை பாதுகாப்பது ஒவ்வொரு நாட்டின் உரிமை. பயங்கரவாதம் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகையும் அச்சுறுத்தும் மிகப்பெரிய சவால். இப்படிப்பட்ட சூழலில் சில நாடுகள் பயங்கரவாதத்தை வெளிப்படையாக ஆதரிப்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா? உலக நாடுகள் சிந்திக்க வேண்டும். பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் எந்த இரட்டை நிலைப்பாட்டையும் பொறுத்து கொள்ள முடியாது என்று பிரதமர் மோடி ஆவேசமாக கூறினார்.
हाल ही में हमने पहलगाम में टेररिज्म का बहुत ही घिनौना रूप देखा। कितनी ही माताओं ने अपने बच्चे खोए और कितने बच्चे अनाथ हुए। ऐसे में प्रश्न उठना स्वाभाविक है, क्या कुछ देशों द्वारा आतंकवाद का खुलेआम समर्थन हमें स्वीकार्य हो सकता है?
ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் பாகிஸ்தானும் ஒரு உறுப்பு நாடுதான். பிரதமர் மோடி பேசும்போது அந்த கூட்ட அரங்கில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் இருந்தார். அவர் முன்னிலையிலேயே பஹல்காம் தாக்குதல் பற்றி பேசி பாகிஸ்தானை மோடி வெளுத்து வாங்கியது பயங்கரவாத ஒழிப்பில் இந்தியா கொண்டுள்ள உறுதியை காட்டுவதாக உள்ளது.
ஆப்கானிஸ்தானை உலுக்கிய நிலநடுக்கம், இருநூற்று ஐம்பது பேர் இடிபாடுகளில் சிக்கி மரணம்.
பாகிஸ்தானிற்கு அருகே இருக்கும் கிழக்கு ஆப்கானிஸ்தானில் நள்ளிரவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஜலாலாபாத்திற்கு வடகிழக்கே இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது என அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஆறாக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் நூற்றுக்கணக்கான வீடுகள் சேதமடைந்தன. இருபது நிமிடங்களுக்கு பின் மற்றொரு நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நான்கு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் பதிவானது. பர்வான், காபூல், கபிசா, குனார் மற்றும் நங்கர்ஹார் மாகாணங்களில் இதன் தாக்கம் அதிகமாக இருந்துள்ளது. முதல்கட்ட தகவலின்படி முப்பது பேர் இறந்ததாகவும் நூற்றுக்கும் அதிகமானோர் படுகாயங்களுடன் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர் எனவும் கூறப்பட்டது. பல இடங்களில் மீட்புப் பணிகள் நடந்து வருகிறது. நேரம் செல்ல செல்ல இடிபாடுகளுக்குள் இன்னும் பலர் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. குறைந்தது இருநூற்றி ஐம்பது பேர் இறந்துள்ளனர். ஐநூற்றுக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர் என தாலிபான் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த நிலநடுக்கம் பாகிஸ்தான் மற்றும் டெல்லி உட்பட வட இந்தியாவின் சில பகுதிகளில் முழுவதும் உணரப்பட்டது. கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் வீதிக்கு ஓடி வந்தனர். ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கித் தவிக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு நிலநடுக்கம் மேலும் ஒரு சோதனையாக அமைந்துள்ளது.
ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. அமெரிக்க வரி பற்றி முக்கிய ஆலோசனை. அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்களுக்கு முதலில் இருபத்தைந்து சதவீத வரியை அமெரிக்க அதிபர் டிரம்ப் விதித்தார். பிறகு ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அபராதமாக கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் வரியை விதித்தார் டிரம்ப். சீனா மீதும் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக டிரம்ப் வரி விதித்துள்ளார். இந்த சூழலில் சீனாவில் உள்ள தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நேற்று துவங்கியது. இந்த அமைப்பில் India, China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan, Iran, Belarus ஆகிய நாடுகள் உறுப்பு நாடுகளாக உள்ளன. முதல் நாள் மாநாட்டின் இடையே பிரதமர் மோடியும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் சந்தித்து பேசினர். சந்திப்பின் போது அமெரிக்காவின் தன்னிச்சையான வரி விதிப்பு குறித்து விவாதித்தனர். அதன் பிறகு மோடி கூறுகையில், இந்தியா சீனா இடையிலான உறவு மனித குலத்திற்கு நன்மை பயக்கும் என்றார். ஜின்பிங் கூறுகையில், இந்தியாவும் சீனாவும் இணைந்து செயல்படுவதே இரு நாடுகளின் வளர்ச்சிக்கு நல்லது என கூறினார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாது என அமெரிக்க அதிபர் டிரம்ப் தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து வரும் நிலையில் இன்று ஷாங்காய் மாநாட்டின் இரண்டாவது நாள் நிகழ்வுகள் நடந்தன. அப்போது ரஷ்ய அதிபர் புட்டினும் பிரதமர் மோடியும் சந்தித்து பேசினர். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதற்காக இந்தியா மீது அமெரிக்கா விதித்த இருபத்தைந்து சதவீதம் அபராத வரி குறித்து இருவரும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். இந்தியா மீது அபராத வரி விதித்த அமெரிக்காவுக்கு ரஷ்யா ஏற்கனவே கடும் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் புட்டின் மோடி சந்திப்பு சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
அதிபர் புட்டினுடன் நடந்த சந்திப்பு குறித்த போட்டோவை பிரதமர் மோடி வலைதளத்தில் பதிவிட்டார். ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திப்பது எப்போதும் மகிழ்ச்சியளிக்கிறது என அதில் பிரதமர் மோடி கூறியுள்ளார். இன்றைய மாநாட்டுக்கிடையே பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் புட்டின், சீன அதிபர் ஜின்பிங் ஆகியோர் உரையாடினர். பரஸ்பரம் நலம் விசாரித்து சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். அந்த போட்டோவையும் பிரதமர் மோடி வலைதளத்தில் பதிவிட்டார். தியான்ஜினில் உரையாடல்கள் தொடர்கின்றன. ஷாங்காய் உச்சி மாநாட்டின் போது ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் சீன அதிபர் ஜின்பிங்குடன் கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட தருணம் என மோடி அந்த பதிவில் கூறியுள்ளார்.
புதிய உச்சம் தொட்ட தங்கம் விலை. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சரிவு உள்ளிட்ட காரணங்களால் தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. சனிக்கிழமை கிராமுக்கு எண்பத்தைந்து ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று இருபது ரூபாய்க்கும், சவரனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து புதிய உச்சமாக எழுபத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்றது. நேற்று விடுமுறை தினம் என்பதால் தங்கம் விலையில் மாற்றமில்லை. இன்று மீண்டும் சவரனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய் என்ற புதிய உச்சம் தொட்டது. கிராமுக்கு எண்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐந்து ரூபாயாக விற்கப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் விலை பத்தாயிரம் ரூபாயை நெருங்குவதால் நகை பிரியர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். பெண் இன்ஸ்பெக்டரிடம் ஆபாச செய்கை, நடுரோட்டில் போலீசை மிரட்டிய வாலிபர். சென்னையில் சம்பவம், பகீர் வீடியோ வைரல். சென்னையில் நேற்று விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெற்றது. நகர் முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. பல இடங்களில் வாகன சோதனை தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. சென்னை வியாசர்பாடி அம்பேத்கர் கலைக்கல்லூரி சிக்னல் அருகே நேற்றிரவு டிராபிக் போலீஸ் இன்ஸ்பெக்டர் நித்ய உமா தலைமையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மூன்று இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் அதிவேகத்தில் வந்தனர். வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. அவர்களை போலீசார் மடக்கியதும் ஒருவர் ஓடிவிட்டார். இரண்டு இளைஞர்களை விசாரித்த போது ஒருவர் தான் ஒரு வழக்கறிஞர் என உதார் காட்டினார். வண்டி ஆவணங்களை கேட்டபோது அவர்களிடம் எதுவும் இல்லை. இன்னொரு இளைஞர் போலீசாரையே மிரட்டும் தொனியில் பேசினார். அவர்கள் குடிபோதையில் இருப்பது தெரிந்தது. பிரீத்தலைசர் சாதனம் மூலம் சோதித்த போது அவர்கள் அதிக போதையில் இருப்பது தெரிய வந்தது. ஒரு இளைஞர் போலீசாரை தகாத வார்த்தைகளால் திட்டினார். வீடியோ எடுத்தவர்களையும் கடுமையாக திட்டினார். வண்டியை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு எஸ்கேப் ஆனார். எச்சரித்த பெண் இன்ஸ்பெக்டரை பார்த்து ஆபாசமாக சைகை செய்தார். இளைஞரின் அட்ராசிட்டியை சிக்னலில் நின்று கொண்டிருந்த வாகன ஓட்டிகள் வேடிக்கை பார்த்தனர். ஒருத்தனும் சப்போர்ட்டுக்கு வரமாட்டீங்களா, போலீஸ்னா பயமா என வாகன ஓட்டிகளையும் திட்டிவிட்டு சென்றார்.
அணியில பாப்பீங்க பாருங்க பாருங்க. இது வந்து இது இது குழந்தை நினைச்சோம், குழந்தை பேரே ஆனா கிடையாது. யாருமே ஹெல்ப் பண்ணல. ஒரு பெத்துக்கு போய் யாருமே ஹெல்ப் பண்ணல. குடும்பத்துல குழந்தைங்க பிறக்கும் உங்க பசங்க பசங்களுக்கு நீங்க பாருங்க, யாருமே ஹெல்ப் பண்ணல. உங்க சொந்தக்கார பசங்க யாரா இருந்தா நீங்க காப்பாத்தி விட்டுருப்பீங்களே. எல்லாம் பாருங்க, குழந்தைங்கெல்லாம் ஊர்ல மாதிரி பிறகு உங்களுக்குலாம்.
நம்பர் பிளேட் இல்லாத வண்டியை போலீசார் பறிமுதல் செய்தனர். இரண்டு லட்சம் ரூபாய் பைக் என்பதால் எப்படியும் வருவான் என போலீசார் அவனை பிடிக்காமல் விட்டனர். ஆனால் அவர்கள் வரவில்லை. இரண்டு வாலிபர்களையும் போலீசார் தேடி வருகின்றனர்.
அன்புமணி மீது என்ன நடவடிக்கை? ராமதாஸ் வீட்டில் மீட்டிங். பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் நடந்து வருகிறது. அன்புமணி மீதான குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் கேட்டு கெடு முடிந்தும் அவர் பதிலளிக்காததால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அது வந்து நிறுவனத்திலும் தலைவரும் தான் முடிவெடுக்கணும். ஒழுங்கு நடவடிக்கை குழு என்பது நிறுவனருக்கும் கட்சியினுடைய தலைவருக்கும் கட்டுப்பட்டது. எங்களோட ரெக்கமெண்டேஷனை கொடுப்போம். குழு வந்து ஒன்பது பேர் சேர்ந்து அது என்ன மெஜாரிட்டியாக எடுக்கிற முடிவை நிறுவனர் கையில் ஒப்படைப்போம். நிறுவனராக இருக்கிற நம்முடைய கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் அது குறித்து முடிவெடுப்பார்.
ஏற்கனவே இதே போல விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்ட மூன்று பாமக எம்எல்ஏக்களுக்கு இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி இடைநீக்கம் நீங்க செஞ்சிருக்கீங்க.
ஆமாம்,
அதே போல அன்புமணிக்கும் அதை மாதிரி.
அதான் அதை நான் எப்படி தனியாக சொல்ல முடியும்? நானும் அது ஒருத்தன் தானே, நான் அதை சொல்ல முடியாதுல்ல. அது என்ன பெரும்பான்மை குழு முடிவு பண்ணுறாங்களோ அதான் முடிவு. ஆனால் எங்களுடைய ஆசை, எங்களுடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து எங்களுடைய செயல் தலைவராக இருக்கிற அண்ணன் அன்புமணி அவர்கள், ஐயா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாருங்கிறது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னிய மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது நடக்கும் என்று ஆவலோடு எதிர்பார்க்கிறோம்.
பழுதாகி நின்ற பஸ்ஸில் மோதி நள்ளிரவில் அலறிய குடும்பம், குழந்தை உட்பட மூன்று பேர் மரணம். தென்காசி ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் கார் டிரைவர் ஜோசப். தென்காசியில் திருமண நிகழ்ச்சி ஒன்றை முடித்த நேற்று மாலை வேகனார் காரில் சென்னை கிளம்பினார். காரில் ஆலங்குளத்தைச் சேர்ந்த செல்வகுமார், அவரது மனைவி யசோதா, இவர்களது ஒன்றரை வயது குழந்தை அனோனியா மற்றும் இவர்களது நண்பர் விஜயபாபு சென்றனர். நள்ளிரவு இரண்டு மணி அளவில் திருச்சி சிறுகனூர் அடுத்த நெடுங்கூர் பகுதியில் கார் வந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கே திருச்சியிலிருந்து கள்ளக்குறிச்சி சென்ற அரசு பஸ் பழுதாகி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதை கவனிக்காமல் ஜோசப் ஓட்டி வந்த கார் பஸ்ஸின் பின்னால் அதிவேகமாக மோதியது. கார் அப்பளம் போல் நொறுங்கி உள்ளே இருந்தவர்கள் இரத்த வெள்ளத்தில் துடித்தனர்.
யசோதா, குழந்தை அனோனியா, விஜயபாபு ஆகியோர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். இடிபாடுகளுக்கிடையே சிக்கியிருந்த மற்ற இருவரையும் சிறுகனூர் போலீசார் போராடி மீட்டனர். இருவரும் படுகாயத்துடன் அட்மிட் செய்யப்பட்டனர். டிஎஸ்பி தினேஷ்குமார் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்தார். பஸ் நிறுத்தப்பட்டிருந்ததற்கான எச்சரிக்கை சிக்னல் வைக்கவில்லை என கூறப்படுகிறது. விபத்து குறித்து விசாரணை நடக்கிறது.
விலை குறைந்தது வணிக கேஸ் சிலிண்டர். சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கு ஏற்ப மாதந்தோறும் முதல் நாளன்று சமையல் கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் இன்று வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை ஐம்பத்தொரு ரூபாய் ஐம்பது பைசா குறைந்தது. ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்ற மாதம் முப்பத்து மூன்று, ஜூலையில் ஐம்பத்தி எட்டு, ஜூனில் இருபத்தி நான்கு ரூபாய் என விலை தொடர்ந்து குறைந்துள்ளது. வீட்டு சிலிண்டர் எண்ணூற்று அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்கப்படுகிறது. அதன் விலையில் மாற்றமில்லை.